வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Stone presenting Vira, truly independent AI homes, 0% no other charges. போரூருக்கே இது புதுசு. அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
ஒரு விழிப்புணர்வு, அந்த பாட்டில்ல மது அருந்துவதும் புகைப்பிடிப்பதும் கேடுன்னு போட்டா போதுமா? நீங்க குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா எவ்வளவு கடைகளை குறைச்சிருக்கிறீங்க? அதுல வந்து ஏதாவது கடைகள்ல வந்து வருமானம் குறைந்திருந்துச்சுன்னா அந்த ஆட்களை சஸ்பெண்ட் பண்றாங்களே தவிர்த்து உண்மையாகவே இயற்கையா அதற்கு ஒரு மாற்று வழியாக முன்வைக்கக்கூடிய இந்த தென்னம்பால் பனம்பால் நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசிய அரசியல் வந்து வெற்றி பெற்றுச்சுன்னா கட்டாயம் இதை வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எவ்வளவோ பரவாயில்லை. கூட்டம்
மக்களிடம் ஒரு போதையை வந்து ஊக்குவிக்கக்கூடியவர் எப்படி வந்து ஒரு தலைவர் அப்படிங்கிற வெளியே சொல்லிக்க முடியும்? அது ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல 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 இல்ல, இது ஒரு மாற்று பொருளாதார வழியை நாங்கள் வந்து முன்னுக்கு வைக்கிறோம். அண்ட் குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி எதுக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து கல்லை வந்து உணவு பட்டியலில் வச்சிருக்காங்க? நாள் ஒன்றுக்கு போக்சோ கேஸ்ல 350 ஆசிரியர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க அப்படிங்கறத ஆய்வுகள் சொல்லுது. 80 வயது மூதாட்டி, ஒரு வயதான அம்மாவை வந்து அவனுக்கு வந்து எது வந்து இவனுக்கு இந்த மாதிரியான ஒரு சிந்தனைக்கு தூண்டுது அப்படின்னா.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செங்குவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய fathima farhana அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன், நன்றி.
கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினத்தில் மிகப்பெரிய அளவில் கல் இறக்கும் போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருந்தார். ஒரு கட்சியினுடைய தலைவரே வந்து ஒரு போதைப் பொருளை ஊக்குவிக்கும் விதமாக இது மாதிரி செய்யலாமா அப்படிங்கிற விமர்சன கணைகளும் ஒரு பக்கம் வந்து பாய்ந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நாம் தமிழர் கட்சியினுடைய கள அரசியலின் முக்கியமான மைல்கல்லாக நான் இந்த நிகழ்வை பார்க்கிறேன். எப்படி ஒரு இஸ்லாமிய பெண் நீங்க கல் இறக்குறத வந்து வரவேற்கிறீங்க, அந்த கட்சியில எப்படி இருக்கீங்கன்னு பலரும் கேட்பாங்க. 50,000 கோடி வரைக்கும் இலக்கை நிர்ணயிச்சு அதை வந்து ஊக்கப்படுத்தி அதுல வந்து ஏதாவது குறைபாடுகள் இருந்தா அந்த ரீட்டைல் ஷாப்ஸ்ல சஸ்பெண்ட் வரைக்கும் பண்ணி அந்த மாதிரி அரசே சீம மதுபானத்தை, சீம சரக்கை வந்து இங்க வந்து கொள்முதல் செஞ்சு அதை வந்து நீங்க விற்பனை செய்து அதை ஊக்குவிக்கக்கூடிய அரசுக்கு நீங்க எல்லாம் உடன் இருக்கும்போது அதற்கு வந்து உதவியா தோள் கொடுத்து தோளா நின்று வாக்கு செலுத்தும் போது உண்மையாகவே இயற்கையா அதற்கு ஒரு மாற்று வழியாக முன்வைக்கக்கூடிய இந்த தென்னம்பால் பனம்பால் நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசிய அரசியல் வந்து வெற்றி பெற்றுச்சுன்னா கட்டாயம் இதை வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எவ்வளவோ பரவாயில்லை அப்படிங்கிறதுனால நம்ம இதற்கு நிற்க வேண்டிய அவசியம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து எத்தனையோ முதல் முதல்ல இங்க மதுவிலக்கெல்லாம் அமல்ல தான் இருந்துச்சு. ஆனால் பின்பு அம்மையார் ஜெயலலிதா, ஐயா எம்ஜிஆர் காலத்துலலாம் வந்துட்டு இது மதுபானம் வந்து இன்னைக்கு வந்து புழக்க, ஆமா, டாஸ்மாக் உருவாக்கப்பட்டுச்சு.
டாஸ்மாக் உருவாக்குறாங்க.
இங்க தமிழ்நாட்டுல மதுவிலக்கு இருந்ததுல, மதுவிலக்கு அமல்ல இருந்துச்சுல, அதற்கு பிறகுதானே இந்த மதுவிலக்கை வந்து நீக்குறாங்க. அதை நீக்கி இங்க டாஸ்மாக்.
அண்ணா ஆட்சி காலத்து வரையும் மது விலக்குல தான் இருந்துச்சு.
ஆமா, அண்ணா அவர்கள் சொல்லும் போது நம்ம சொல்லியிருக்கிறார்ல, அதாவது டாஸ்மாக்கின் வருமானத்தை வைத்துத்தான் நீங்க அரசு நடத்தணும் அப்படின்னா துண்டை தட்டி தோல்ல போட்டு நடையை கட்டுவேன் அப்படின்னு சொன்னவர் தான் அண்ணா அவர்கள். அண்ணாவின் வழிவந்த திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், ரெண்டுமே அந்த கொள்கையை வந்து பின்பற்றல. வெறும் படத்துல மட்டும்தான் அண்ணா இருக்கிறாங்க ரெண்டு கட்சியிலும். அவர் சொன்ன கொள்கை எது ஒன்றிலையுமே வந்து அவர்கள் பின்பற்றல அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு உதாரணத்தை நம்ம வந்து சொல்லலாம். இன்னைக்கு டாஸ்மாக் மதுபானத்தினுடைய சீர்கேடுகள் எவ்வளோன்னு விழிப்புணர்வு பண்றதுக்கு இப்போது விமர்சிக்கக்கூடிய யாருமே முன் வருவது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்டம் மேல போய் கள்ளச்சாராயம் விற்று அதனால மரணித்தவர்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்து தமிழ்நாடு அரசு அவங்களை வந்து ஆறுதல் படுத்துற அளவுக்கு அதை சைலண்ட் ஆக்கணும், அந்த சப்ஜெக்டை பேசு பொருள் ஆக்கக்கூடாதுங்கிற வரைக்கும் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனை முன்வைத்து அரசியல் களத்துல நின்று செயல்படக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை எல்லோரும் விமர்சிக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பா நாம் தமிழர் கட்சி ஒரு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டை, சஸ்டைனபிள் லிவிங்கை வந்து ஊக்கப்படுத்துறோம். தற்சார்பு பசுமை பொருளாதாரம்னு சொல்றோம். அப்ப அந்த பொருளாதாரத்துல எந்த வகையிலலாம் ஈட்டுவீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க டாஸ்மாக் வருமானத்தை மட்டும் நம்பி அரசு இயங்குறது அப்படிங்கிறதுக்கு எண்ணற்ற சான்றுகள் நமக்கு முன்னாடி இருக்கு. ஆனால் நாங்க
இல்ல, டோட்டலா வந்து மக்களுடைய மனநங்கள்ல இருப்பது வந்து மது ஒழிப்பு என்பது தானே. ஸோ அதை வந்து ஒழித்து விட்டாலே ஓரளவு இங்க நடக்கக்கூடிய குற்றங்கள் எல்லாமே வந்து குறையும் அப்படிங்கிறதானே எல்லாருடைய கனவாகவும் வந்து இருக்கு.
மது மட்டும் இல்லை, இன்னைக்கு போதை புழக்கமும் இல்லை. இன்னைக்கு
குறிப்பா திருமா அவர்கள் கூட நேற்று பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்கிறாரு,
ஐயா அவர்கள் பெரிய மாநாடே நடத்திருக்கிறாங்க, மது வந்து ஒழிக்கணும், குறிப்பா போதை புழக்கமும் வந்து நீக்கப்படணும். ஆனா வந்து யாருடைய ஆட்சியில மதுவும் போதை பொருட்களும் கட்டுக்கடங்காத அளவுல வந்து பறந்து விரிந்திருக்கு அப்படிங்கறத உணராதவர் கிடையாது. அப்ப கூட இருந்துகிட்டே அவர் உணர்த்துறார் அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கிட்டாலும் கூட இன்னைக்கு கிளை சிறைகள் வரைக்கும் வந்து போதை புழக்கம் அதிகரிச்சுட்டு வருதுங்கிறது ஆய்வுகள் வந்து சொல்லுது நமக்கு. எவ்வளவு பேர் இருந்துருவாங்க மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 40 பேரு, 45 பேரு. அந்த சிறைக்குள்ளேயே உங்களால கட்டுப்படுத்த முடியல, ஒரு போதை ஒரு பொருளை வந்து உங்களால கட்டுப்படுத்த முடியல, கட்டுக்குள் கொண்டு வரல அப்படின்னா இது யார் வழியா வருது, எந்த துறையின் வழியா வருது? காவல்துறையினுடைய பணிதான் என்ன? இதெல்லாம் உள்ளக்க வராம தற்காத்து பிடிப்பதற்கு தானே. ஆனா இன்னைக்கு ஈஸியா சரி
இந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை வந்து தொடர்ந்து இதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல தானே ஈடுபட்டு இருக்காங்க அரசு அதிகாரிகள்.
என்ன நகர்வுகள் அவங்க வந்து டார்கெட் வச்சு இலக்கு வச்சு இதுல வந்து என்ன சொல்றது, இந்த துறையில வருமானம் அதிகரிக்கணுங்கிறதுக்கான எல்லா வேலைகளும் செய்கிறாங்களே தவிர்த்து அதுல வந்து ஏதாவது கடைகள்ல வந்து வருமானம் குறைந்திருந்துச்சுன்னா அந்த ஆட்களை சஸ்பெண்ட் பண்றாங்களே தவிர்த்து இதனால வந்து ஒரு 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 விழிப்புணர்வு, அந்த பாட்டில்ல மது அருந்துவதும் புகைப்பிடிப்பதும் கேடுன்னு போட்டா போதுமா? நீங்க குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா எவ்வளவு கடைகளை குறைச்சிருக்கிறீங்க?
அதுல எவ்வளவு கெமிக்கல் டோசேஜஸை குறைச்சிருக்கீங்க? இன்னைக்கு வந்து கல்லை கம்பேர் பண்ணும்போது 4ல இருந்து 8 விழுக்காடு தான் அதிகபட்சமா இருக்குன்னு நான் படிச்சது சொல்றாங்க. ஸோ படிச்சபோது எனக்கு தெரிஞ்சது. சில இடங்கள்ல சில பேர் சொல்றாங்க அது 10 விழுக்காடு வரைக்கும் இருக்கு, அது 13 விழுக்காடு வரைக்கும் இருக்கு அப்படின்னா, இது எல்லாத்தையும் தாண்டி 30-35 விழுக்காடு ஆல்கஹால் வந்து டாஸ்மாக் மதுபானத்துல இருக்கு. அதுல எவ்வளவு கெமிக்கல்ஸ் இருக்கு. சீமை சரக்கு என்ன மிளகு ரசமான்னு எங்க தலைமை கேட்பதுல எவ்வளவு நியாயம் இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பனை சார்ந்த இந்த தொழிலை வந்து ஊக்கப்படுத்துவதற்காக ஒரு மாற்று பொருளாதாரத்தினுடைய நோக்கத்தோட நம்ம இதை முன்வைக்கிறோம். அதே போன்று இன்னைக்கு நமக்கு இந்த சங்க இலக்கியங்கள், தொல்காப்பியம், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டுன்னு எல்லாமே கல்லை பத்தின ஒரு புரிதலை நமக்கு கொடுக்குது. ஊன்கரி சோறும் உரைக்கள் சாறும் உண்ட மன்னனுக்கு சாவில்லை அப்படிங்கிறத சங்க இலக்கியம் பாடி இருக்கு. அப்போ நேற்று ஒரு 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 குறும்படம் நான் பார்த்தேன், ஒரு ஷார்ட் கிளிப் பார்த்தேன். ஒரு அம்மா சொல்றாங்க, நான் வந்து கல்லு குடிக்கிறனால எனக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கறது ரொம்ப இயல்பா இருக்கு, எளிமையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது வந்து ஒரு மெடிக்கல் பெனிஃபிட் நிறைய கொண்ட ஒரு பானமாகவும் இருக்குது. எதுவுமே அளவாக கொடுத்தா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. குறிப்பா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது போல, அதுக்கு நீங்க கேட்கலாம் டாஸ்மாக்கும் அதே மாதிரி அளவா குடிச்சுக்கலாமா? இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு தொடர்பே இல்லாம ஒரு கூட்டம்
இல்ல, மக்களிடம் ஒரு போதையை வந்து ஊக்குவிக்கக்கூடியவர் எப்படி வந்து ஒரு தலைவர் அப்படிங்கிற வெளியே சொல்லிக்க முடியும்? அது ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல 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 இது ஒரு மாற்று பொருளாதார வழியை நாங்கள் வந்து முன்னுக்கு வைக்கிறோம். அண்ட் குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி எதுக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து கல்லை வந்து உணவு பட்டியலில் வச்சிருக்காங்க, அது ஒரு மது இல்லைங்கிறாங்க. ஐயா நல்லுச்சாமி அவர்கள், அவரை ஆதரித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டமே நடந்தது. நீண்ட காலமாக அவர் சொல்லிட்டு வராரு. என்ன சொல்றாரு, நீங்க கல்லை மதுபானம்னு சொல்லி நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னா நான் 10 கோடி தரேன்னு சொல்றாரு. அவரை யாராவது கவுண்டர் பண்றதுக்கு, அவரை சேலஞ்ச் பண்றதுக்கு யாராவது முன் வரட்டும். இன்னைக்கு அது பேச்சு பொருளாயிடுச்சு. ஏன்னா எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அதை வந்து அந்த தடையை நீக்குங்கன்னு ஒரு போராட்டத்தை பண்ணி காமிச்சிட்டாரு. கல்லு என்ன சொல்றது, பனைமரம் மேலேயே ஏறி கல்லை இறக்கி காமிச்சாரு. அதனால இது இன்னைக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் ஆஃப் மேட்டரா மாறி இருக்கு. ஆனால் அவர் நீண்ட நாட்களாக சொல்லிட்டு வராரு, கல்லை நீங்க மதுபானம்னு நீங்க உணர்த்திருக்க, நான் வந்து அதுக்கு 10 கோடி ரூபாய் தரேன். ஸோ ஏன் இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து அதை வந்து ஃபுட் லிஸ்டிங்ல வச்சிருக்கு? ஏன் அதை ஒரு மதுவா அவங்க வந்து கோட் பண்ணல? அதுக்கு ஏன் இவ்வளோ மெடிக்கல் பெனிஃபிட் இருக்கு? இப்போ நீங்க வந்து இதை நீங்க டாஸ்மாகோட ஒப்பிடவே முடியாது முதல்ல, ஃபர்ஸ்ட் திங். இன்னொன்னு வந்து அது வந்து அடிக்கடி பல மேடைகள்ல சொல்லுவார் எங்களோட தலைமை ஒருங்கிணைப்பாளர், என்ன சொல்றது, கல்லு குடிச்சு செத்தவனும் இல்லை, சொத்தை மட்டும் வித்தவனும் இல்லை அப்படின்ட்டு. அதாவது அது ஓவர் டோஸ் பண்ணி அதனால அவன் மட்டையாகி அதனால அவனுக்கு மூளை குழம்பி அந்த மாதிரியான எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, அதெல்லாம் செகண்டரியா எடுத்துக்கிட்டாலுமே கூட அதுல இருக்கக்கூடிய மெடிக்கல் பெனிஃபிட் என்ன சொல்றீங்க? சோடியமும் பொட்டாசியமும் அதிகமா ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு பானம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சூடு காலத்துல ஹீட் ஸ்ட்ரோக்ஸ் வராம தடுக்கக்கூடிய ஒரு பானம் கல் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு மெடிக்கல் பெனிஃபிட்டும் டாஸ்மாக் மதுபானத்துக்கு இருக்கா? அதை நீங்க எப்படி வந்து நல்லது, அது ஒரு நல்ல நீங்க நல்லதுன்னு அதை சொல்லி இதை வந்து மதுபானம்னு சொல்லி எப்படி ஃபிக்ஸேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்மளோட கேள்வி இருக்கு. நீங்க முதல்ல கள்ளு என்பதை மதுபானம்னு ப்ரூவ் பண்ணிட்டு அடுத்த கேள்வியை நம்ம கேட்டோம் அப்படின்னா சரியா இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்குது.
இப்போ ஏற்கனவே பதநீர் இன்னும் பல விஷயங்கள் பனங்கற்கண்டு பனங்கருப்பட்டி இது மாதிரிலாம் இருக்குது. ஸோ அப்படி இருந்தும் இது மாதிரியான தொழில்களை ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற கூட ஒரு விதத்தில் ஏற்றுக்கலாம். பட் போதைப் பொருள் வந்து மக்களிடம் வந்து இங்கே கொண்டு போய் சேர்க்கிறது இதுக்கு மாற்று இதுதான் அப்படின்னு வைக்கிறதே வந்து ஒரு தவறான ஒரு புரிதலாக இருக்குது.
இல்ல, இன்னைக்கு டாஸ்மாக் நிறுவனங்கள் எல்லாமே வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய கைகள்ல இருக்கு. அவங்க ஆலைகள் வச்சு நடத்துறாங்க, அவங்க வந்து அந்த மதுபான உற்பத்திகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த மரங்களை, தென்னை மரங்களை இல்ல பனை மரங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய கல்லுக்கு தடை வைச்சிருக்காங்க அப்படிங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. இப்ப இதை நீங்க வந்து கவுண்டர் பண்ணுங்க.
இப்போ சாராய ஆலை அதிபர்களுக்காகத்தான் வந்து தமிழ்நாடு அரசு வந்து கல்லுக்கு பர்மிட் கொடுக்காம இருக்குன்னு நினைக்கிறேன்.
கட்டாயம் எதுக்கு அண்டை மாநிலமான கேரளாவிலையும் இந்த பக்கம் பாண்டிச்சேரியிலும் அதற்கான தடை இல்ல? எதற்கு தடை இல்லைன்னு சொல்லுங்க. இப்போ இங்க இருக்க விவசாயி என்பது வெறும் வந்து வயல்ல வந்து நெல்லை அறுவடை செய்பவன் மட்டும் விவசாயி கிடையாது. பனை தொழில் செய்பவனும் விவசாயி தானே. மீன்ல போய் மீன் கடல்ல போய் மீன் பிடிக்கிறவங்களும் விவசாயி தானே. எல்லாருக்குமான ஒரு வாய்ஸா தான் நம்ம வந்து இங்க ஒலிக்க வேண்டிய அவசியமாக இருக்கு. நீங்க வந்து ஏன் பக்கத்துல இருக்கக்கூடிய கேரள மாநிலத்துல வந்து நீங்க வந்து தடையை போடல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல? இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் ஐயா, சிபிஎம் தலைவர் ஐயா சண்முகம் அவர்கள் பேசினதையும் நாங்க பார்த்தோம். ஏன் வந்து பக்கத்துல வந்து அவங்களோட சிபிஎம்மோட தலைவர்களே வந்தாங்க? 750 டாடி ஷாப்ஸ், அதாவது 750 கள்ளுக்கடைகள் வந்து இன்னும் வந்து புனரமைத்து அது அரசுடைமை ஆக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் அஃபிடவிட் போடுது நீதிமன்றத்துல. அப்ப இவங்களுக்கும் அவங்களுக்கும் எவ்வளவு முரண் பாருங்க. பக்கத்துல தானே இருக்கு. நீங்க வந்து எடுகேஷன்ல இவ்வளவு வளர்ந்துருக்கீங்கன்னா பொருளாதாரம் எக்கனாமிக்கல் ரீதியா நாங்க இவ்வளவு வளர்ந்துட்டோம், இது எல்லாமே சஸ்டைனபிள் லிவிங் மூலமாக நாங்க வளர்ந்துருக்கோம்னு சொல்வதுல எவ்வளவு பெருமை இருக்கு. மாறாக டாஸ்மாக் மதுபானம் வித்து அவ்வளவு வருமானம் வந்துச்சு எங்களுக்கு. இன்னும் அதை வந்து கணக்குலயே இல்லை. எல்லாமே வந்து அன்அக்கவுண்டட் மணி எல்லாமே அந்த அன்அக்கவுண்டட் காசை வச்சுதான் இன்னைக்கு தேர்தலை சந்திக்குது இங்க இருக்கக்கூடிய அரசுகள், குறிப்பாக திராவிட கட்சிகள். இப்ப அவங்களுடைய என்ன சொல்றது, அவங்களுடைய பாக்கெட்ல கை வச்சிடக்கூடாது, அவங்களுடைய பாக்கெட்டுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் கல்லுக்கு வந்து தடை இருக்குதோ அப்படிங்கிற ஒரு ஐயம் இருக்கு. அதை அவங்க வந்து துணிவோட எதிர்க்கட்டும். மாறாக சும்மா ஒரு வெற்று எதிர்வினைகளை வந்து ஆற்றுவதன் பேர்ல இதற்கு வந்து தீர்வு கிடைக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கீழடி தமிழர் தாய்மடி அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை வந்து திமுகவின் மாணவரணி சார்பில் வந்து இன்னைக்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அதில் திருச்சி சிவால இருந்து பல்வேறு முக்கிய பிரமுகர்களும் மாற்று கட்சியை சேர்ந்த கட்சி தலைவர்கள் வந்து பேசியிருக்காங்க. திமுகவின் இந்த முன்னெடுப்பை எப்படி பார்க்கணும்?
நீங்க அடிக்கிற மாதிரி அடிங்க, நாங்க வலிக்கிற மாதிரி வலிப்போம் அப்படிங்கிற ஒரு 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 போக்கை எப்போதும் வந்து திமுக கடைபிடிக்கும். அப்படித்தான் இன்னைக்கு வந்து கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு வந்து ஏற்கனவே எடுத்துட்டாங்க, ஆனால் அதை வந்து வெளியிடலை. சில இடங்கள்ல வந்து ரிசர்ச்சினுடைய ஃபைல்ஸ் டாக்குமெண்ட்ஸ் வெளியிடவே இல்லை ஒன்றிய அரசுன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அது ஒரு அரசியலா வந்து இவங்க செய்யறாங்க.
கட்டாயம் வந்து கண்டிக்கத்தக்கது. ஒன்றிய அரசு வந்து நம்மளுடைய தமிழர்களுடைய தொன்மத்தையும் பெருமையும் வந்து வெளியில இடாம பாதுகாக்குது அப்படின்னா ஆரியர்களுக்கு இருக்கக்கூடிய அச்சம், ஆரியர்களுக்கு இருக்கக்கூடிய பயம், எங்க தமிழனுடைய வரலாறு எல்லாருக்கும் தெரிஞ்சிருமோ, அவர்களுடைய மறுமலர்ச்சி உருவாகிருமோங்கிற பயம். ஆனால் திராவிடத்துக்கு என்ன பயம் இருக்கு? இங்கதான் மக்கள் 100 விழுக்காடு அவங்களுக்கு வந்து பவர் கொடுத்துருக்காங்களே, 40 நாடாளுமன்ற எம்பிக்கள் அனுப்பிச்சு வச்சிருக்கோம், சட்டமன்றத்திலையும் வந்து அவங்களுடைய மெஜாரிட்டி பவர் இருக்கு. சரி, அதை தாண்டி லோக்கல் பாடியிலையும் அவங்களுடைய ஆட்சி அமைப்பு தான் இருக்கு. இப்படி முழுக்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நம்பி வந்து வாக்கு செலுத்தி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா எங்களுடைய உரிமையை நீங்கள் வந்து தார்மீக ரீதியில பெற்றுத் தருவீங்கன்னு தானே? இல்ல எங்களை போலவே நின்று முச்சந்தில இருந்து கத்தி போராடிட்டு ஒரு அரசியலை உருவாக்குவதற்காகவா? இல்ல அப்படி உண்மையாகவே நாம் தமிழர் கட்சி மாற்றத்தை
இல்லை, எங்களுடைய வரலாற்றை மறைப்பதற்கு நீ யார் அப்படிங்கிற கேள்வி வந்து திருச்சி சிவால இருந்து தங்கம் தென்னரசு எல்லாருமே எழுப்புறாங்களே.
கேட்க வேண்டியது அதிகாரத்துல இல்லாத நாங்க. நீங்க அதிகாரத்துல இருக்கீங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்க அதை பெற்றுத்தர வேண்டிய அவசியம் இருக்கு. சரி, நீங்க வெளியிடுங்க, நீங்க வெளியிடுங்க. உங்களுடைய துறை வச்சிருக்கிறீங்களா, நீங்க ஆர்கியாலஜிஸ்ட் வச்சிருப்பீங்கல்ல, அதை வைத்து வெளியிடுங்க. இன்னைக்கு இரும்பினுடைய முக்கியத்துவத்தை மரியாதைக்குரிய சகோதரர் மன்னர் அவர்கள் வந்து ஏற்கனவே ஆய்வு செய்ததுதான். இப்போதுதான் அதை கூட வேற ஒருத்தருக்கு வந்து அவங்க வந்து பாராட்டை கொடுத்தாங்க. அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்க ஆட்களை வைத்து நீங்க வெளியிடுங்க. யார் உங்களை தடுக்கிறா? தமிழர்களுடைய வரலாற்றை நீங்க கொண்டு போய் மக்களுக்கு சேருங்க. உங்களுக்கு யாருமே அதுக்கு பேரியரா இல்லையே. ஆனா சும்மா ஒரு அரசியலை உருவாக்கணும், பிஜேபி எதிர்க்கிறது நாங்க மட்டும்தான். ஏன்னா இங்க மிதமிஞ்சி அளவுல பாஜக எதிர்ப்பு மனநிலை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு. அதை மட்டும் வைத்து அறுவடை செய்து ஆட்சியில் திருப்பி திருப்பி அமரணும் அப்படிங்கிற ஒரு மக்களுடைய மறதி, இக்னோரன்ஸு, மக்களுடைய இந்த ஜெனராசிட்டி, இது எல்லாத்தையும் வந்து அறுவடை செய்து திருப்பி திருப்பி அரியணையில் அமர்வதற்கான ஒரு வேலையை மட்டும்தான் திமுக செய்யுமே தவிர்த்து ஒரு தீர்வை எட்டிய அரசியலை என்னைக்கும் செய்யாது. அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகளாக நமக்கு முன்னாடி கச்சத்தீவு இருக்கு, காவிரி நதிநீர் சிக்கல் இருக்கு, இப்படி எண்ணற்ற சிக்கல்கள் இருக்கு. ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு முறை பேசும்போதும் அதுக்கு டீப் டவுன் ரூட்டடா போய் பேசுவாங்க. ஆனா இது வரைக்கும் இதற்கான நகர்வுகள் ஏதாவது எடுத்திருக்காங்களா அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா இத்தனை ஆண்டு காலம் கழித்து தஞ்சை பெரிய கோவில்ல தமிழ்ல குடமுழுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினால அதிகாரமே இல்லாம சாதிக்க முடியும் அப்படின்னா உண்மையாகவே மாற்றம் என்பது இங்கேருந்து தான் தொடங்குது அப்படிங்கிறத மக்கள் உணர தவற மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கு.
கடலூர் மாவட்டத்தில் 80 வயது மூதாட்டி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு வந்து உள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட சில கூட்டு களவாணிகள் வந்து இது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க? லா அண்ட் ஆர்டர் என்ன மாதிரியான நிலையில் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ரொம்ப கொடுமையா இருக்கு. ஒரு கடந்த 10 மாதத்துல 1000 கொலை வரைக்கும் நடந்திருக்கு. வெட்டி கொலை செய்யப்பட்டது மட்டும் கடந்த 10 மாதங்கள்ல 900க்கும் மேற்பட்ட கொலைகள். I can't tell you the exact number, ஆனா கட்டாயம் 900க்கு மேற்பட்ட நம்பர்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியுது. நாள் ஒன்றுக்கு போக்சோ கேஸ்ல 350 ஆசிரியர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க அப்படிங்கிறத ஆய்வுகள் சொல்லுது. இவ்வளவு சிக்கல்கள், இவ்வளவு வந்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அகேன்ஸ்டா நடக்கக்கூடிய குற்றங்கள் அதிகரித்து வந்துட்டே இருக்கும்போது எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு சொல்லும்போது நமக்கு எவ்வளவு வேதனை வருது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு எதுக்கும் உதவாத விளம்பரங்களை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசு செய்யுது. ஆப்பிரிக்கால பாருங்க எங்களை கொண்டாடுறாங்க, யுனெஸ்கோல பாருங்க எங்களை கொண்டாடுறாங்க, ஆஸ்திரியால பாருங்க எங்களை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி வெற்று விளம்பரங்கள்ல அவங்களுடைய முனைப்பை காட்டக்கூடிய அரசு, தேவையில்லாத இந்த விஷயங்கள் எல்லாம் காட்டக்கூடிய அரசு ஏன் வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகள் அதிகரிக்குதுன்னு ஒரு ரிசர்ச் கோர்ஸ் ஏன் வந்து பண்றதுக்கு மாணவர்களை ஊக்குவிக்க கூடாது? ஏன் அதன் மூலமாக நம்ம வந்து ஒரு தீர்வை வந்து நம்ம எட்டக்கூடாது அப்படிங்கிற ஆதங்கம் வந்து அதிகமாகவே ஒரு சிட்டிசனா எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குறிப்பா வந்து இந்த போதை புழக்கங்கள்னாலதான் இந்த மாதிரி குற்றங்கள் அதிகரித்து வருது. ஒரு 80 வயது மூதாட்டிங்க, நம்ம சும்மா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டா சொல்லலை, நேற்றைக்கு 6 வயது குழந்தையில இருந்து 60 வயது மூதாட்டி வரைக்கும்னு பாருங்க. இன்னைக்கு நம்மளுக்கு நிதர்சன உண்மையாக 80 வயது மூதாட்டி, ஒரு வயதான அம்மாவை வந்து அவனுக்கு வந்து எது வந்து இவனுக்கு இந்த மாதிரியான ஒரு சிந்தனைக்கு தூண்டுது அப்படின்னா இந்த போதை பழக்கம் தான். எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு ரக்கெடான ஒரு முறையில போய் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறாங்களா என்ன அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியல. உண்மையாகவே ஒரு அச்சமூட்டிய சமூகமாக மாறி இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து இயல்பா நம்ம வந்து போக முடியாது, வர முடியாது, ஒரு பயத்தோட தான் நம்ம போகணும் வரணும். என்னதான் சேஃப் சிட்டி தமிழ்நாடு சென்னைன்னு சொன்னாலுமே கூட தமிழ்நாடு முழுக்க இந்த அச்சங்கள் வந்து ஒவ்வொரு நாள் வரக்கூடிய செய்திகள் வந்து அதிகரித்து வருது.
பெண்கள் தாய்மார்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி திமுக ஆட்சின்னு திமுக அமைச்சர்லாம் சொல்லிட்டு வராங்க.
வெற்று விளம்பரத்தை தாண்டி வேற என்ன இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும்போது ஒரு இந்த கடந்த 10 மாதத்துல மட்டும் 1000 கொலைன்னா நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? இது என்ன சட்ட ஒழுங்குன்னு நீங்க பாக்குறீங்க? காவல்துறை யாரு கட்டுப்பாட்டு கீழே இருக்கு? ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கீழே தானே இருக்கு. ஆனா இங்க என்ன நடக்குது? எப்படி மோடி வந்து போட்டோ ஷூட் பண்ணுவாரோ அதே மாதிரிதான் இங்க இவங்க போட்டோ ஷூட் பண்றாங்க. அங்க எப்படி அவங்க விளம்பர அரசியல் தங்களுடைய ஆட்சி சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் வெளிநாட்டுல வந்து விளம்பரம் செய்யறாங்களோ அது மாதிரி இவங்க எங்களுடைய ஆட்சி சிறப்பா இருக்குன்னு நார்த்ல போய் விளம்பரம் செய்யறாங்க, போய் சவுத் ஆப்பிரிக்கால விளம்பரம் செய்யறாங்க. அதுவா எங்களுக்கு தேவை? இங்க இருக்கிற மக்களை நீங்க எவ்வளவு முட்டாளா நினைச்சீங்க அப்படின்னா, இதை பத்தின எங்களுக்கு புரிதல் இருக்காதுன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்களே காசு கொடுத்து போய் சவுத் ஆப்பிரிக்கால விளம்பரம் தேடுவீங்க. விளம்பரத்துக்கு இவங்க காசு கொடுத்து அங்க விளம்பரம் பண்றாங்கங்க. இதுக்கு என்ன தேவை வந்தது? எங்களை முட்டாள்கள் நீங்க நினைச்சதை தவிர்த்து வேற என்ன இருக்க முடியும்? நீங்க சொல்லுங்க, வேற என்ன இருக்க முடியும்? சவுத் ஆப்பிரிக்கா மக்களுக்கு யாருன்னு தெரியுமா? இவரை காசு கொடுத்து விளம்பரம் பண்ணக்கூடிய கேடு, இந்த மாதிரியான ஒரு கேவலம் இந்த நாட்டுல மட்டும்தான் நடக்கும். அண்ட் அதை வந்து மெச்சி அதை கலைஞர் நியூஸ்லயும் இந்த செய்திகள்லயும் போடுற ஒரு ஒரு கீழ்த்தரமான ஊடக அறத்தை இதுவரைக்கும் வேற எந்த வரலாற்றும் நம்மளால பார்த்தே இருக்க முடியாது. ஆனா திராவிட மாடல் ஆட்சியில பார்க்க முடியும். ஆனா நாளொன்றுக்கு நம்ம செய்திகள் படிக்கும் போது இப்படி ஒரு நாட்டுல வாழ்றோம், கட்டாயம் பெண்களுக்கு ஒரு அச்சம் மூட்டக்கூடிய ஒரு பயத்தோட தான் நம்ம நடக்க முடியுங்க. யாராவது ஒருத்தன் வந்து ஒரு ஃபுல்லா இன்டாக்சிகேட் ஆயிருக்கான், போதையில இருக்கான், அவன் வந்து டெய்லி பிடிக்கிறாங்களே டிராஃபிக் போலீஸ் எல்லாம், ஊதுங்க, நீங்க வந்து இன்டாக்சிகேட்டா இருக்கீங்களா, இதுல இருக்கீங்களா, அது என்னது மதுபானம் அருந்து இருக்கிறீங்களா, போதைய அருந்து இருக்கிறீங்களான்னு சொல்லி பாக்குறதுக்கு ஏதாவது டெஸ்ட் மெஷின் கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்களா? நமக்கு தெரியவே தெரியாது வெதர் அவன் வந்து ட்ரக் பண்ணியிருக்கானா, ட்ரக் அப்யூஸ் பண்ணியிருக்கானானே நம்மளுக்கு தெரியாது. ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவானுங்க, அதை ஃபிகர் அவுட்டே பண்ண முடியாது. அப்படிதானே கொலை நடக்குது, அப்படிதானே இப்ப கற்பழிப்பு நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பயம் உள்ளுணர்வுல இருந்துகிட்டே தான் இருக்கு பெண்களுக்கு. அதனால இது ஒரு சிறந்த ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியெல்லாம் வந்து மார்த்தட்டிக்காதீங்க. அதற்கு அப்படியே ஆப்போசிட்டா எங்கேயோ போயிட்டு இருக்கு. கட்டாயம் மக்கள் இதற்கு வந்து ஒரு நல்ல ஒரு, உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொன்னா நம்ம இதை வந்து சரி ஓகே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா உங்களை மீறி எப்படி இங்க வந்து புழக்கத்துல வருது வீடு இல்ல இந்த ட்ரக்ஸ் எல்லாம், என்ன சொல்றது, மெத்தப்பட்டமைன்னு சொல்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க, ஸ்கூலோடைய வாசல்ல விக்குதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு காலேஜஸ்லாம் எப்படி வந்து தறிக்கெட்டு போயிருக்கு அப்படின்னு தெரியுது. எவ்வளோ குழந்தைங்க வந்து ட்ரக் அப்யூஸ் பண்றாங்க, அது எவ்வளோ ஈஸியான புழக்கத்துல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இது எப்படி கட்டுக்கு கொண்டு வர முடியும்? யாரு இந்த மது, இந்த போதை வந்து இங்க பரவலா வந்து பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது? ஏன் அவங்களால கட்டுப்படுத்த முடியல? இது எல்லாத்துக்குமே அரசு கிட்ட தான் பதில் இருக்கு. They have to take stringent measures. இதுக்கு அவங்களே வந்து ஒரு சரியான தீர்வை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.